Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 044237607774 and 044237607772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன், காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விளம்பி வருடம் பங்குனி மாதம் பலன்கள்.
கும்பராசி
காலம் 15/3/2019 முதல் 14/4/2019 வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுப,காரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வரவேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது விளம்பி வருடம் பங்குனி மாதம் காலம் 15/3/19 முதல் 14/4/19 வரை ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கு பலாபலனை கூற விரும்புகின்றேன். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தற்போது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான இடத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அங்கேயே இன்னொரு பாவியான கேதுவும் வீற்றிருக்கிறார். இது ஒரு அற்புதமான கிரகபலம். மகரம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறார். கும்பத்திலே பூர்வ புண்ணியாதிபதி புதன் வீற்றிருக்கிறார். 7 குடையின் 2 வீற்றிருக்கிறார் சூரியன். பிறகு 3 குடையின் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி 3இலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பிறகு 5இலே சந்திரனும் ராகுவும், பிறகு 11ஆம் இடத்திலே உங்களுக்கு குரு பகவான். ஆக 9 கிரகங்களும் உங்களுக்கு ஏறுமுகமாகவே அமர்ந்திருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் 10இல் குரு பதவி பறிபோகும் என்பதை போல் உங்களுக்கு கிட்டத்தட்ட 2018 அக்டோபரிலேயே உங்கள் வேலை உங்கள் கையை விட்டு போயிருக்கும். உங்கள் வேலை உங்கள் கையை விட்டு போயிருக்கும். அது மீண்டும் 2019 அக்டோபருக்கு பிறகுதான் சரியான வேலை அமையும். அது வேறு. இந்த மாதத்தை பொறுத்த வரையில் இதுவரையில் வேலையே அமையவில்லை.
நீங்கள் சொன்னது சரிதாங்க, 10ல் குரு வந்தது என்னுடைய வேலையை பறிபோச்சு அப்படின்றீங்களா? இப்போ வந்து 29/3/19க்கு மேலே அந்த வேலை கிடைச்சிரும்ன்ற காரணம் அதிச்சாரத்தில் குரு வருகிறார். அடுத்தபடியாக இந்த மாதம் 4 கிரகங்கள் முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றன. அதில் முதல் கிரகம் சுக்கிரன். அவர் மகரத்திலிருந்து உங்கள் கும்பத்திற்கு வருகிறார். அதுவும் நல்ல இடம்தான். சுகபாகியாதிபதி உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரும்போது உங்களுக்கு சுகமும் பாக்கியமும் வாகன சுகமும் வீடு சுகமும் தந்தை வழி சொத்துக்களும் கிடைக்கும். அந்த காலம் சுக்கிர கிரக பயிற்சி காலம் வந்து குறித்து கொள்ளுங்கள். 21/3/19 அன்று. பிறகு 22/3/19 அன்று அங்காரக கிரக பயிற்சி. அது 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு வருகிறது. அதுவும் நல்ல விடம்தான். தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும், குரு பார்வை வாங்கும். அதன் மூலம் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல வருமானமும் வருமான பெருக்கமும் ஏற்படும். அடுத்தபடியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக பயிற்சியாகப்பட்டது குரு அதிச்சாரம். அதுவும் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு செல்வதால் அதுவும் லாபத்தில் இதுவரையிலும் நீங்கள் கடந்த 4 மாதங்களில் பட்ட கஷ்டத்திற்கான ஒரு ஈடு செய்யும் வகையில் ஒரு தொகை கிடைக்கும். அந்த காலம் குறித்து கொள்ளுங்கள். அது 29/3/19 முதல் 14/4/19 வரை. ஆக புதன் கிரக பயிற்சி வந்து 14/4/19, அது உங்களுக்கு நீச வீட்டுக்கு போகிறார். இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய சொந்த வீடான கன்னியான ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானத்தை பார்ப்பார், பிரச்சனை இல்லை. ஆக இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே குரு பகவான் அதிச்சாரத்திலே வரும் காலம் ஒரு பொற்காலம். இது உங்களுடைய திறமை, உங்களுடைய அடிப்படை ஜாதகத்திலே எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நீங்கள் இதை பெருக்கிக் கொள்ளலாம். பிறகு உங்களுக்கு அந்த குரு புத்திரக்காரனாக இருப்பதால் பிள்ளைகள் உடைய உயர்கல்விக்காக வங்கி கடன் பெற்று அதன் மூலம் அவர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பலாம். காரணம் 11ஆம் இடம் என்பது வெளிநாட்டு ஸ்தலம், வெளிநாட்டு வாச்சஸ்தலம். பிறகு ரியல் எஸ்டேட் துறையில் யாராவது ஈடுபட்டிருந்தால் அதில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். காரணம் அங்காரக கிரக பயிற்சி உங்களுக்கு 4ஆம் இடத்தில் வருகிறது, அது ஒரு அற்புதம். பிறகு ஷேர் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டவர்களுக்கு புதன் வந்து உங்களுக்கு வந்து இப்பொழுது மீனத்திற்கு செல்கிறார். அது அவருக்கு வந்து நீச வீடு தான். இருந்தாலும் குரு பகவானால் நீசபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் ஷேர் போன்ற பிஸ்னஸ்களிலே உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தையும் ஈட்டலாம். காரணம் லாபஸ்தானத்தில் ஒரு மாதம் குரு அங்கு வீற்றிருக்கப் போகிறார் என்று சொல்கிறேன். அது 29/3/19 முதல் 22/4/19 வரை. இந்த காலத்தை ஒரு பொற்காலமாகவே கும்பராசி அன்பர்கள் நீங்கள் கருதலாம். அந்த நேரத்தில் யாருக்காவது வரன் அமையலாம், ஆண் பெண்களுக்கு வரன் அமையலாம். உயர்கல்வியை தொடரலாம் என்று இவ்வளவு நாள் வந்து சிந்தித்து கொண்டிருந்த நீங்கள் செயலில் இறங்கலாம்.
சில பேருக்கு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வியாபாரங்கள் வரும். சில பேர் உணவு வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு பிரான்ச்சை திறக்கலாம் என்ற அளவிற்கு அந்த தொழில் விஸ்தாரணம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். லேபர் பீப்புள் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா சனி லேபர் பீப்புள், அவன் 11ஆம் இடத்துல இருக்கிறான். அந்த லேபர் பீப்புள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களும் ஒரு சொத்து சுகத்தை வாங்கி ஒரு கடனுடனே வாங்கி அவங்களும் செய்து விடலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அபிலாஷைகள், உங்களுடைய அபிலாஷைகள் நீண்ட நாட்களோட உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகும். ஆக இப்படிப்பட்ட பலன்கள் 100க்கு 90% இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 29/3/19க்கு பிறகு அற்புதமாக இருக்கிறது. அதனால் இதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான வழியில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆக இதுதான் இந்த விளம்பி வருடம் பங்குனி மாதத்துக்கான இந்த கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களும் பணவரவு நாட்களும் வரும், குறித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால், சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.